மக்கள் வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் இன்று நம்ம வந்து ஆசனங்கள் பண்ணி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஆசனம் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன ஊர்த்துவ பாதாசனா, எப்படி வந்து காலை உயர்த்துறது, எதுக்காக இதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலே, எப்படி வந்து ஒரு மனசு வந்து ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானது. இந்த மனசை பற்றி எண்ணங்களின் மனம் என்றது எண்ணங்களின் தொகுப்பு. இந்த எண்ணத்தை பற்றி சுவாமி சிவானந்தர் ஒரு புக்கை எழுதியிருக்கார். உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிகவும் வலிமையானது என்னென்னா மனசு தான். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஓகேங்களா? அந்த மனசை வந்து எப்படி நம்ம வந்து மிகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. அப்போ மனசுலேயே பார்த்தீங்கன்னா வகைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கான்ஷியஸ் மைண்ட், இப்போ நம்ம உணர்வு நிலையில் இருக்கிற மனம். அடுத்தது ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். அதுக்கு பேர் வந்து பேர் என்ன, பிஹேவியர் மைண்ட். அப்போ ஆழ்மனன்றது என்னென்னா நம்மளுடைய பழக்க வழக்கத்தால் அந்த மனசு உருவாகுது. அதுக்கு பேர் தான் ஆழ்மனம் சொல்லுவாங்க. அடுத்தது சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். எப்போ நம்ம தியானம் அதேமாரி yoga பயிற்சிகள்லாம் பண்ணக்குள்ள இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட், இந்த மைண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாகும். ஸோ இந்த மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஏன்னா ஆரோக்கியன்றது ஒரு ரிசல்ட்டு தான், தீர்வு தான். அப்போ அது எதோட தீர்வு அப்படின்னாலே இந்த ஆழ்மனதின் வெளிப்பாடு தான் நம்முடைய உடல். அப்போ ஆழ்மனதும் நல்லா இருந்ததுன்னா உடல் நல்லா இருக்கும். அப்போ ஆழ்மனதுன்னா என்னன்னு பார்த்தோன்னா அது பழக்க வழக்கம். அப்போ நம்ம பழக்க வழக்கம் நல்லா இருந்தால் நம்ம உடல் நல்லா இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றணும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் உத்தித்த பாத ஆசனம். உத்தித்த நாளே உயர்த்துவது, பாத நாளே கால். அப்போ நம்ம காலை உயர்த்தும் பயிற்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தளர்வான நிலை இருக்கும். இது பேர் சாந்தி ஆசனம் ஆர் சவாசனம் பேர். இதுக்கு கால் அகலமாக இருக்குது, கைகள் ரெண்டும் உடம்புலேருந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது, உள்ளங்கை மேலே பார்த்து இருக்குது. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலே இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய மசில்ஸ் வந்து ரொம்பவும் ரிலாக்ஸாக தரையில் இருக்கும். இப்போ ஆரம்ப நிலைக்கு வரோம். இப்போ பொறுமையாக அதுக்காக கால்கள் ரெண்டு சேர்த்து கொண்டு வரோம், உணர்வுபூர்வமாக கொண்டு வரோம். கைகள் ரெண்டும் உங்கள் உடம்பு இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இந்த ஆரம்ப நிலையில் இருக்கும். இதுக்கு நம்ம பொறுமையாக உணர்வுபூர்வமாக இப்போ காலை கொண்டு வரோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாலே எடுத்தோடனே காலை தூக்கக்கூடாது. இந்த காலுக்கு ஆதாரமாக காலை தூக்குற தசை எங்கே இருக்குது அப்படின்னாலே உங்களுடைய வயிற்றின் உள்பகுதியில் இருக்குது. அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னாலே உங்களுடைய தொராசிக்கின் கடைசி பகுதி, உங்களுடைய நடு எலும்பு கடைசி பகுதியில் அதுக்கு பேர் குரூப் ஆஃப் மசில்ஸ் இருக்கும், இல்லியாக் சாஸ்ன்னு பேர். இந்த மசில்ஸ் தான் உங்கள் காலை உயர்த்துது. அந்த காலை உயர்த்ததுக்கு அந்த மசில்ஸை நம்ம இன்வால்வ் பண்ணணும். அதிலேருந்து நம்ம காலை தூக்க தான் நம்மளுக்கு கால் வலி கிளி இல்லாமல் அந்த தசையை வலுவாக்கணும். அப்போ அந்த தசைக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய அடி, உங்களுடைய நாபிக்கு அடிப்பகுதியை நல்லா டைட் பண்ணணும். நல்லா மூச்சை வெளியே விட்டுட்டு அதை நல்லா டைட் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம நார்மலாக உடியான பந்தான்னு சொல்லுவாங்க. இப்போ அதை டைட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக பொறுமையாக உங்களுடைய இரண்டு பாதத்தையும் உயர்த்தணும். உத்தித்தனால உயர்த்துறது, பொறுமையாக உயர்த்தி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அவ்வளோதான். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதில் வந்து ரிலாக்ஸாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆசனத்தில் இதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய மனசுக்கும் வயிற்றுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. ஏன்னா மனசு கொஞ்சம் மாறிடுச்சு, கவலையாயிடுச்சு, ஏதாவது ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு செரிமானம் நன்றாக இருக்காது. அப்போ ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ இந்த வயிற்றுப்பகுதியை நன்றாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆசனம் மிகவும் உயர்ந்தது. இதேமாரி கொஞ்சம் ஒரு முப்பது செகண்ட் நம்ம மெயின்டைன் பண்ணிவிட்டு இப்போ பொறுமையாக நீங்கள் உணர்வுபூர்வமாக கால்களை கீழே கொண்டு வரணும். கீழே வந்த பிறகு பொறுமையாக உங்களுடைய கால்களை அகலமாக வச்சுங்க. உங்களுடைய கைகள் ரெண்டு பக்கவாட்டில் கொண்டு வாங்க. உள்ளங்கை மேலே பார்த்து வச்சுங்க. கண்ணை மூடிக்கிங்க. இப்போ உங்கள் கவனத்தை அடி வயிற்றுல கொண்டு வாங்க. நம்ம இன்றைக்கி இந்த உத்தித்த பாத ஆசனம் பார்த்தோம். இதனால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அடிப்பகுதி, அதாவது ஹாரா சென்டர்னு சொல்லுவாங்க. ஏன் இது முக்கியம்னா நம்முடைய மணிப்புர சக்கரத்துக்கு கீழே தான் இந்த ஹாரா சென்டர் இருக்குது. நம்முடைய உயிர் துடிப்பின் முக்கியத்துவமே இந்த மணிப்புர சக்கரா தான். இது ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்முடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ மனம் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ ஏற்கனவே பார்த்தோம், உடல்ன்றது ஒரு ரிசல்ட்டு தான். நம்ம ரிசல்ட் நல்லா வரணும்னா என்ன பண்ணணும்? மனசு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்போ இந்த ஆசனங்கள் நம்ம தினமும் பயிர்ந்து ஆரோக்கியமாக வச்சுப்போம். இந்த ஆசனங்கள் நம்ம தினமும் பயில்வோம். ஓகே, மிக்க நன்றி. நம்ம மீண்டும் ஒரு பயிற்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.